அனைவருக்கும் வணக்கம். Aazhi magal சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அந்த மீனோட பேர் நூலனி. இந்த மீன் கடல்லேருந்து இப்போ தான் பிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த மீன் கடலோட ஆழ்கடலில் கிடைக்கக்கூடிய ஒரு வகை மீன். இதோட விலை கூட கொஞ்சம் அதிகம்தான். இந்த மீனை நாம் எப்படி இன்றைக்கி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மீனோட ஓரப்பகுதியில் உள்ள அந்த முட்கள்லாம் வெட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மேல் பகுதியில் உள்ள செதில்களை எல்லாம் இப்படி நம்ம சுரண்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தலைப்பகுதியில் இருக்கிற தேவையற்ற இதை பகுதியெல்லாம் வெட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி வெட்டிடணும். இது மாதிரி எல்லா மீனையும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தலைப்பகுதி, வால் பகுதி, வயிற்று பகுதி, இதில் இருக்கிற குடல்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து சுத்தம் பண்ணி தண்ணி போட்டு நல்லா கவுச்சி வாடை போகிற வரைக்கும் கழுவி எடுத்துக்கணும். பிறகு தலை தனியாக குழம்புக்கும், வால் பகுதி, துண்டு பகுதி தனியாக வறுக்கிறதுக்கும் வச்சுக்கணும். வறுக்கிறதுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கலந்து வச்சு தவால எண்ணெய், கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி மசாலா தடவிய மீன்களை வறுத்து பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் புளி கரைசல், மிளகாய்த்தூள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு பாத்திரத்தில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். கொதிக்க வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த குழம்புக்காக தலைப்பகுதி, அது அனைத்தையும் அதில் நம்ம போட்டு நல்லா வேக வச்சிடணும். மீன் கொதி வந்த பிறகு இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், கரு எல்லாத்தையும் போட்டு தாளித்து அந்த குழம்புல ஊற்றிக்கலாம். சுட சுட சாதம், மீன் குழம்பு, வறுவல் எல்லாத்தையும் வச்சு பசி நேரத்தில் நம்ம சாப்பிடும்போது மிகவும் சுவையாக இருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.